தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பொதுவான rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, கோச்சார ரீதியாக உங்களது உத்தியோக வாழ்க்கை, வியாபாரம் போன்ற பொதுவான சூழல் எப்படி அமையுங்கிற rasi palangalai இந்த வீடியோவில் நம்ம கன்னி ராசி நண்பர்களுக்காக காண இருக்கிறோம். ஸோ நமது வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது kanni today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற rasi palangalai பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐ பட்டனில் நான் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேங்க. அந்த சேனலில் 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangalai ஒரே வீடியோவில் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கக்கூடிய வகையில் சாப்டர் பகுதியோடு இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் தரப்போகக்கூடிய புதிய நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் நமது கன்னிராசி நண்பர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 9ஆம் இடத்துல குரு, செவ்வாய், சந்திரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. லாபஸ்தானாதிபதி குரு 9ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி நண்பர்களுக்கு மிக சிறப்பான வகையில் நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாள்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண வரவுகள் பெருகும் ஒரு செழிப்பான ஒரு நாளாக அமைகிறது. உங்களது வியாபாரம் மற்றும் உங்களின் அயராத முயற்சிகள் காரணமாக பல்வேறு வகைகளில் உங்களுக்கு பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களே எதிர்பாராத வகையில சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய காரியங்கள் இருக்கக்கூடிய அந்த இழுபறிகள் எல்லாம் குறைந்துவிடும். தாமதங்கள் எல்லாம் மறையிறதுனால இன்றைய தினம் காரியங்களை சீக்கிரமாக நீங்க முடிக்க முடியுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும் இந்த வேலையில நீங்க சேமிப்பையும் உயர்த்திக் கொள்ள முடியும். அதற்கான நல்ல ஒரு எண்ணமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால மாணவர்களுக்கு இந்த தினம் முன்னேற்றகரமான வாய்ப்புகள் அது இருக்குன்னு சொல்லலாம். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் புதுவிதமாக முயற்சிகள் நீங்க செய்யலாம். கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கெல்லாம் வெளிநாடு சம்பந்தமான குடியுரிமை பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது ஆசைப்படி நீங்கள் வெளிநாட்டில் சம்மந்தமான குடியுரிமை பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொண்டு நீங்கள் வந்து செட்டில் ஆக முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் தொழில் முயற்சிகளில் நிறைய இன்னைக்கு நீங்கள் முயற்சிகள் செய்தாலும் கொஞ்சம் அலைச்சலுக்கு பிறகு உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்கள் தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதற்கு நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்கிறது. குறிப்பாக பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா பயணங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் நிறைய முதலீடு செய்யலாம். எந்த அளவுக்கு உழைப்பை போட்டு யோசித்து உங்கள் முதலீடுகளை வந்து நீங்கள் ஆழமான அறிவுடன் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்ல தன லாபத்தை ஈட்டிக்கொள்ளக்கூடிய அற்புதமாக வியாபார வளர்ச்சி பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இன்றைய தினம் வந்து நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதன் மூலமாக நிறைய நன்மைகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். தொழிலில் கூட்டு தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர்ஸ் கூட சின்ன சின்ன சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அதன் மூலமாக உங்களது கூட்டு தொழில் வந்து மிகச்சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் தினம். உங்களுடைய நல்ல ஒரு தன்னம்பிக்கை காரணமாகவும் உங்களுடைய வேலை ஷெட்யூல், நீங்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த வேலை ஷெட்யூல் இருக்குல்லையே, வேலை அட்டவணை, அதன் மூலமாகவும் இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் சீக்கிரமாக முடிக்க முடியும். உங்களுக்கான ஓய்வு நேரத்தை அதிகமாக உருவாக்கி தருவதற்கு உங்களது தன்னம்பிக்கை கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களுடைய பிளானிங்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருந்தாலும் வருமானம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது பெரிதாக தெரிவிக்காதுங்க. இருந்தாலும் வந்து முடிந்த அளவுக்கு சேமிப்பில் கொஞ்சம் நீங்கள் ஆர்வம் செலுத்துங்க. உங்கள் வீட்டு சூழ்நிலையில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் உபயோகப்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து புதிய மாற்றங்களை குறித்து நீங்கள் யோசிக்கலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். ஏன்னா நல்லா ரொமான்ஸ் உறவுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்களது காதலுடனான காதல் உறவு அதிக சக்தியாக உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான காதல் வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கூட்டு தொழிலில் உங்க பார்ட்னர்கள் எல்லாம் உங்களுடைய செயல் திட்டங்கள் பற்றின சில விஷயங்கள் வந்து டவுட் போடுவாங்க. ஆனால் நீங்கள் உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் அதன் பிறகு நீங்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து காண முடியும். உங்கள் பார்ட்னர் வந்து ரொம்ப ஹாப்பியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், உருவாக்க முடியும். நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளின் ஆரம்பத்தில் கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் நாள் போக போக நீங்கள் நல்ல ரிசல்ட்டை கொண்டு வர முடியும் உங்கள் காரியங்கள் மூலமாக. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் உருவாக்கி கொள்ள முடியும். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக ஓய்வு நேரத்தை இன்னும் நீங்கள் பெட்டராக யூஸ் பண்ணிக்கலாங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்கள் வாழ்க்கையில எந்த மாதிரியான முக்கியமான பங்கு வகிக்கிறார் அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரிந்து கொள்வீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையின் அன்பு இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் அவருடைய அன்பான வார்த்தைகளும் கனிவான பேச்சுகளும் உங்களுக்கு அதிகமான சக்தியை உங்கள் மனதில் உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு நல்ல புத்துணர்வு ஊட்டதாக அமையும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது தினத்தை வந்து இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ப்ரௌன் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 3 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வேலை உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வீணடிக்காமல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். பண வரவுகள் அதிகரிக்குங்க. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் சேவிங்ஸ் குறித்த விஷயங்களை யோசிக்கணும். சேமிப்பை உயர்த்திக் கொள்ள வேண்டிய ஒரு ஐடியாக்கள் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா அதன் மூலமாக எதிர்காலம் செக்யூர்டாக மாறுங்க. பணம் வரக்கூடிய நல்ல நேரம் இதுங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த தினம் அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். உங்களுக்கு புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல முன்னேற்றகரமான யோகம் மாணவர்களுக்கு உள்ளது. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு தொழிலில் சின்ன சின்ன முயற்சிகள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கூடுதலாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு தொழில் ரீதியாக அது கண்டிப்பாக பயனளிக்குங்க. வெளிநாடு தொடர்பான சிட்டிசன்ஷிப் கிடைக்கணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக முடியும். உங்களுடைய காரியங்கள் இருக்கக்கூடிய இழுபறிகள் தாமதங்கள் எல்லாமே குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. அனைத்து விதமான கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. உங்களது கருத்துக்கள் மூலமாக நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். மேலும் இந்த சேனலில் நம்ம கன்னி டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நம்ம சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் இந்த கொஞ்ச நேரத்தில் வந்து எண்டு கார்ட்லேயும் வந்து ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட லிங்க் வந்து கொடுக்குறேங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான பிரியமானவர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தினந்தோறும் பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ உங்களுடைய ஆதரவே என்ன இது ரெண்டு சேனலுக்கும் தரும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமது கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Tuesday.